இப்போ கரண்ட் நியூ சிலபஸில் நிறைய அப்டேட்டான டாபிக் எல்லாமே இருக்கு. பிஜிடிஆர்பி சிலபஸ்க்கு மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கு. நேம் இல்லாமல் இயரை வச்சு கேட்டாலுமே உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். ஓகே, டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ஹனி பி ஹனி சீரீஸ்ங்க பேரில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு டெய்லியுமே ஒவ்வொரு டாபிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முக்கியமான தடுப்பு மருந்துகளும் மற்றும் அதனை கண்டுபிடித்த பெயர்கள், அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் நம்ம பாடியில் நிறைய நொதிகள் வந்து உண்டு. அந்த நொதிகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே பார்க்க போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜி மேஜரை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் நியூ சிலபஸில் நிறைய அப்டேட்டான டாபிக் எல்லாமே இருக்குது. அந்த அப்டேட்டான டாபிக் எல்லாமே நமக்கு இப்போ கரண்டில் இன்னைய வரைக்குமே என்னென்ன தகவல் இருக்கோ அது எல்லாத்தையுமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக நம்மளால் மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். சேம் டைம் பிஜிடிஆர்பி சிலபஸ் ரொம்ப டஃப்பாக இருக்குது, இதுக்கு மெட்டீரியல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எதுவுமே வந்து கிடையாது. பிஜிடிஆர்பி சிலபஸ்க்கு மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம தான் தேடி போகணுமே தவிர இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணாதான் கிடைக்கும். அதை விட்டுட்டு எதுவுமே பண்ணாமல் இது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே கிடைக்காது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் முக்கியமான தடுப்பு மருந்துகளும் மற்றும் அவற்றை கண்டுபிடித்த கண்டுபிடிப்பாளர்கள். ஸோ கொஸ்டின்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சின்னம்மை, இந்த ஸ்மால் பாக்ஸ் அந்த இதுக்கு வந்து யாரு தடுப்பூசி கண்டுபிடிச்சாங்க, எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்போ சின்னம்மை தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யாரு, எந்த வருஷம் இந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான், அந்த சயின்டிஃபிக்கான அந்த நேம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சர் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி நேம் இல்லாமல் இயரை வச்சு கேட்டாலுமே உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ப்ராப்பராக படித்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா சின்னம்மை நோய். இந்த சின்னம்மைனா English இல் ஸ்மால் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்க்கும்போது எட்வர்ட் ஜென்னர், இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. எந்த வருஷம் கண்டுபிடிச்சார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1786ல கண்டுபிடிச்சிருக்காரு. 1786ஆம் ஆண்டு எட்வர்ட் ஜென்னர் இந்த சின்னம்மை நோய்க்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து காலரா. காலராவை பொறுத்த மட்டும் லூயிஸ் பாஸ்டர் வந்து தடுப்பூசி வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. எந்த வருஷம் அப்படின்னா 1880ல கண்டுபிடிச்சிருப்பாரு. சரியா, 1880ஆம் ஆண்டு லூயிஸ் பாஸ்டர் இந்த காலரா நோய்க்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து டிப்த்ரியா மற்றும் டெட்டனஸ். இந்த டிப்த்ரியா மற்றும் டெட்டனஸ் இந்த நோய்க்கு கிட்டத்தட்ட 2-3 பேர் வந்து தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேர் என்ன அப்படின்னா எமில் அடால்ஃப் வான், அதே மாதிரி பெல்பிங், ஜிபசாபுரோ கிடசாயோ அப்படிங்கிற மாதிரி 3 பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த 3 பேருமே 1891ல தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து போலியோ தடுப்பூசி. அந்த போலியோ பொறுத்த மட்டும் நம்ம டே டு டே லைஃப்ல இல்லைனா அப்படின்னாலும் கூட அப்பப்போ நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த போலியோ தடுப்பூசியை பொறுத்த மட்டும் ஜென்ஸ் இ சால்க் 1954ல கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து போலியோ சொட்டு மருந்து. இப்போ போலியோ சொட்டு மருந்தை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வேற ஏதாவது நோய் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த போலியோ சொட்டு மருந்தால நிறைய பெனிஃபிட்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த போலியோ சொட்டு மருந்தை வந்து யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்க்கும்போது ஆல்பர்ட் ஃப்ரூட்ஸ் சபின் 1955ல வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து தட்டம்மை, இந்த நோய்க்கு மருந்தை யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்க்கும்போது 1960ல ஜான் எஃப் எண்டர்ஸ் இவர் தான் இந்த தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து காசநோய், டிபின்னு சொல்லுவோம். இந்த நோய்க்கு தடுப்பூசியை யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்க்கும்போது லியோன் ஹால்மெட் மற்றும் கமிலோ குரின். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1992ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த நோய்க்கு எல்லாமே 1986, 1955, 1960, 1992 இந்த வருஷத்துல எல்லாத்துலேயுமே இந்த தடுப்பூசி எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அதுல உள்ள குறைகள் எல்லாத்தையுமே வரக்கூடிய காலங்களில் அதுல என்ன டிமெரிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கண்டுபிடிச்சி இப்போ வரைக்குமே ப்ராப்பரான ஒரு வேக்சினை போட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? அப்போ கொஸ்டினை பொறுத்த மட்டும் எந்த வேக்சினுக்கு எந்த வருஷம் அந்த வேக்சினை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி நோய் பேர் கொடுத்துட்டு அந்த நோய்க்கான தடுப்பூசி பேர் என்னன்னு கேட்கலாம். அதே மாதிரி தடுப்பூசியை கண்டுபிடிச்சவங்க பேர் கேட்கலாம். அதே சேம் டைம் எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த மாதிரியுமே கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ராப்பராக எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோங்க. சேம் டைம் இதுக்கான பிடிஎஃப் கம்மிங் சாட்டர்டே இல்லைன்னா சண்டே அப்டேட் ஆகும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி நம்ம பாடியை பொறுத்த மட்டும் நிறையா நொதிகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அந்த நொதிகள் எல்லாமே ஒவ்வொரு ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்க போய் தான் டே டு டே லைஃப்ல ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம பாடி ஆக்டிவா வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்போ நொதி அப்படின்னு பார்க்கும்போது அமைலேஸ் மற்றும் தயலின் இது வந்து நொதி. இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய உமிழ்நீர்ல இருந்து உற்பத்தி ஆகுது. ஓகேவா? ஸோ இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்ச்சை வந்து மால்டோஸ் சர்க்கரையாக வந்து மாத்துது. இது வந்து நொதியினுடைய பணி. அடுத்து பெப்சின். இந்த பெப்சின் வந்து ஒரு வகையான நொதி. இந்த நொதி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரைப்பையில வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா புரோட்டீனை அமினோ அமிலங்களாக மாற்றுது. இது வந்து பெப்டின். அடுத்து ட்ரிப்சின். இந்த ட்ரிப்சின் வந்து ஒரு நொதி. இந்த ட்ரிப்சின் எங்க இருக்கு அப்படின்னா கணையத்துல வந்து இருக்கு, நம்முடைய கணையத்துல. இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது புரோட்டீன்களை பெப்டான்களாக மாற்றுது. அடுத்து அமைலோஸ். இந்த அமைலோஸ் நொதி எங்க இருக்கு அப்படின்னா கணையத்துல தான் இருக்கு. இது வந்து கார்போஹைட்ரேட்டை மால்டோஸா மாத்திக்கிட்டு இருக்கு. அடுத்து லிப்போஸ். இந்த லிப்போஸுமே கணையத்துல தான் வந்து உற்பத்தி ஆகுது. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கொழுப்புகளை கொழுப்பு அமிலங்களாகவும் அதே மாதிரி கிளிசராகவும் மாற்றிக்கிட்டு இருக்கு.
அடுத்து ரெப்சின். இந்த ரெப்சின் நொதி எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறுகுடல்ல வந்து உற்பத்தி ஆகுது. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது பெப்டைடுகளை அமினோ அமிலங்களாக மாற்றுது. அடுத்து மால்டோஸ், இதுவும் குடல் சுரப்பி தான். அடுத்து லாக்டோஸ், இதுவும் குடல் சுரப்பி தான். சுக்ரோஸ், இதுவுமே குடல் சுரப்பி தான். இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா இப்போ மால்டோஸை பொறுத்த மட்டும் மால்டோஸை குளுக்கோஸா வந்து மாத்துது. அதே மாதிரி லாக்டோஸை குளுக்கோஸா மாத்துது. சுக்ரோஸை பொறுத்த மட்டும் சுக்ரோஸை குளுக்கோஸா மாத்திக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹியூமன் பாடியை பொறுத்த மட்டும் இவ்வளவு நொதிகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த நொதிகள் எல்லாமே தான் நம்ம பாடியில ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு பணி கொடுத்து அதை இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒர்க்கை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஓகே, அப்போ கொஸ்டினை பொறுத்த மட்டும் இப்போ கணையத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய நொதியின் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதே மாதிரி இந்த நொதி என்ன பணியை வந்து மேற்கொள்ளுது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினை வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க படிக்கும் போதே தெளிவாக படிச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப கம்மி, இதையும் விட நிறையா இது இருக்கு, நொதிகள் வந்து அவைலபிளாக தான் இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பு PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சருமே ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய அகாடமி சார்பாக இந்த சுவாலஜி சப்ஜெக்ட்டுக்கு ஹனிபி ஹனி சீரீஸை நம்ம டெய்லியுமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேம் டைம் PGTRB சுவாலஜிக்கு இப்போ அட்மிஷனுமே வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு தமிழ் மீடியமா English மீடியமா அதை என்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.